வாக்குத்தத்தங்களை நாம் பெற்றுக்கொள்ளும் பொழுது அதற்காக நம்ம ஜெபிக்கிறோம், அதை விசுவாசிக்கிறோம், அதை அறிக்கை செய்கிறோம், அதை தேவன் நிச்சயமாக செய்வார் என்று சொல்லி நாம் எதிர்பார்க்கிறோம். அப்படியாக வேத புஸ்தகத்தில் 3000க்கும் மேற்பட்ட வாக்குத்தத்தங்கள் இருக்கிறதாக ஆராய்ச்சி பண்ணும்பொழுது நம்ம அறிந்து கொள்ள முடியும். நம்முடைய ஆவிக்குரிய, ஆத்மாவுக்குரிய, சரீரத்துக்குரிய, குடும்பத்திற்குரிய, பாதுகாப்பிற்குரிய, பொருளாதாரத்திற்குரிய, இம்மைக்குரிய, மறுமைக்குரிய ஆசீர்வாதங்கள் என்று சொல்லி எண்ண முடியாத ஆசீர்வாதங்களை அந்த வாக்குத்தத்தங்கள் மூலியமாக கொடுக்கிறார். அந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாவற்றையும் சேர்த்து ஒரே வாக்குத்தத்தமாக சொல்லணும்னு சொன்னாக்க எப்படி சொல்லுகிறது? அல்லது இந்த 3000க்கும் மேற்பட்ட வாக்குத்தத்தங்களுக்கெல்லாம் மகுடமாக இருக்கிற வாக்குத்தத்தம் எதுன்னு சொன்னால், இப்போ நம்ம வாசித்த 1 யோவான் 2:25 தான் அது வருகிறது. நித்திய ஜீவனை அளிப்பேன் என்கிறது அவர் நமக்கு செய்திருக்கிற வாக்குத்தத்தம். அல்லேலூயா. அப்ப தேவன் நித்திய ஜீவனையே நமக்கு வாக்குத்தத்தமாக அவர் கொடுத்திருக்கிறார்.